வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் தேசிய கட்சிகள் பின்னடைவை சந்தித்துள்ளன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முதல் தடவையாக தமிழ் தேசிய கட்சிகளை பின்தள்ளி தென்னிலங்கை கட்சியான தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. நாட்டின் பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் நேற்றிரவு முதல் வெளியாகி வருகின்ற நிலையில் இன்று காலை வரையான முடிவுகளின் அடிப்படையில் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டம் தவிர ஏனைய மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி எண்பதாயிரத்து எண்ணூற்று முப்பது வாக்குகளுடன் முதலிடத்திலும், தமிழிசை கட்சி அறுபத்து மூவாயிரத்து முன்னூற்று இருபத்தேழு வாக்குகளுடன் இரண்டாம் இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருபத்தேழாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திலும், சுயேட்சை குழு பதினேழு இருபத்து ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளுடன் நான்காம் இடத்திலும், ஜனநாயக தமிழ் தேசிய கட்சி இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்குகளுடன் ஐந்தாம் இடத்திலும் உள்ளன. தொடர்ந்து சில தொகுதிகளின் தேர்தல் முடிவுகளை பார்க்கலாம். அனுராதபுரம் மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு தேசிய மக்கள் சக்தி நாற்பத்து மூவாயிரத்து முப்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தாறு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எண்ணூற்று எழுபத்து ஆறு வாக்குகளையும், சர்வஜன அதிகாரமும் அங்கே வாக்களிப்பை பெற்றிருக்கின்றது முன்னூற்று எண்பத்து ஆறு வாக்குகளை. அனுராதபுரம் மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்து மூவாயிரத்து முப்பது, ஐக்கிய மக்கள் சக்தி ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து, புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எண்ணூற்று எழுபத்தாறு, சர்வஜன அதிகாரம் முன்னூற்று எண்பத்து ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. கொழும்பு வடக்கு தேர்தல் முடிவு. கொழும்பு மாவட்டம் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை முப்பத்து மூவாயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதினெட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்து அறுநூற்று ஆறு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை எழுநூற்று ஏழு, சர்வஜன அதிகாரம் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை முன்னூற்று எண்பத்து ஏழு. இது கொழும்பு மாவட்டம் கொழும்பு வடக்கு தேர்தல் தொகுதி முடிவுகள்.
கொழும்பு மாவட்டம் அவிசாவளை தேர்தல் தொகுதி முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தையாயிரத்து அறுநூற்று இருபது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதினையாயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நான்காயிரத்து முன்னூற்று தொண்ணூறு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. கொழும்பு மாவட்டம் அவிசாவளை தேர்தல் தொகுதி முடிவுகள் அது. கொழும்பு மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி இருபத்தெட்டாயிரத்து நானூற்று எழுபத்தைந்து வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்து எண்ணூற்று பதினான்கு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் எழுநூற்று இருபத்து எட்டு வாக்குகள். அது கொழும்பு மாவட்ட தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள். கம்பஹா மாவட்டம் டிவிலுபீட்டிய தேர்தல் தொகுதி முடிவுகள் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி ஐம்பதாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதினோராயிரத்து முன்னூற்று தொண்ணூறு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஆறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எண்ணாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒரு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து நூற்று எண்பது வாக்குகள். அது கம்பஹா மாவட்டம் டிவிலுப்பீட்டிய தேர்தல் தொகுதி முடிவுகள். மாத்தறை மாவட்டம் கக்மன தேர்தல் தொகுதி முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி முப்பத்தெட்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி ஆறாயிரத்து இருநூற்று தொண்ணூறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு வாக்குகள். மாத்தறை மாவட்டம் கக்மன தேர்தல் தொகுதி முடிவுகள் அது. யாழ் மாவட்டம் சாவகச்சேரி தேர்தல் தொகுதி முடிவுகள். யாழ் மாவட்டம் சாவகச்சேரி தேர்தல் முடிவுகள் அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஒரு வாக்குகள், இலங்கை தமிழரசுக் கட்சி நான்காயிரத்து அறுநூறு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஐநூற்று பத்து வாக்குகள், சர்வஜன அதிகாரம் நூற்று நாற்பத்தாறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்து ஏழு வாக்குகள். அது யாழ் மாவட்டம் சாவகச்சேரி தேர்தல் தொகுதி முடிவுகள்.
அடுத்து நாங்கள் யாழ் மாவட்டம் ஊர்காவத்துறை தேர்தல் தொகுதி முடிவுகளை பார்த்தால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து நூற்று பதினாறு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறுநூற்று இருபத்தி நான்கு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி இருநூற்று பதினாறு வாக்குகள். அது யாழ் மாவட்டம் ஊர்காவத்துறை தேர்தல் தொகுதி. அடுத்து களுத்துறை மாவட்டத்தினுடைய இறுதி முடிவுகள் அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று எட்டு, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை மூவாயிரத்து நானூ முப்பத்து நான்காயிரத்து நானூற்று முப்பத்து நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஏழு புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் களுத்துறை மாவட்டத்தில். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஏழாயிரத்து எழுபத்தி இரண்டு, சர்வஜன அதிகாரம் பதிமூவாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு. இது களுத்துறை மாவட்டத்தினுடைய முடிவுகள். அடுத்து நாங்கள் கண்டி மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்களிப்பை பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்று எட்டு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபது வாக்குகள், சர்வஜன அதிகாரம் எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகள். அது கண்டி மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளாக அமைந்திருந்தது. கேகாலை மாவட்டம் கேகாலை தேர்தல் தொகுதி தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்து இருநூற்று ஒன்று, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று அறுபத்தெட்டு, சர்வஜன அதிகாரம் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு. அது கேகாலை மாவட்டம் கேகாலை தேர்தல் தொகுதி. அடுத்து கம்பஹா மாவட்டம் களனி தேர்தல் தொகுதி முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி மூவாயிரத்து எண்பது வாக்களை பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி எண்ணாயிரத்து முன்னூற்று ஏழு வாக்களை பெற்றிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறு வாக்களை பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வாக்களை பெற்றிருக்கிறது. சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று வாக்களை பெற்றிருக்கிறது. கம்பஹா மாவட்டம் களனி தேர்தல் தொகுதி முடிவுகள் அவை.
அடுத்து மட்டக்களப்பு மாவட்டம் தபால் மூல வாக்களிப்புகளை பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்து நானூற்று பனிரெண்டு வாக்களை பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழரசுக் கட்சி ஐயாயிரத்து இருநூற்று முப்பத்தாறு வாக்களை பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தொள்ளாயிரத்து பதினான்கு வாக்களை பெற்றிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி நாற்பத்தி எட்டு வாக்களை பெற்றிருக்கிறது. சர்வஜன அதிகாரம் பன்னிரண்டு வாக்களை பெற்றிருக்கிறது. அது மட்டக்களப்பு மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து மாத்தளை மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு. தேசிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று வாக்களை பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஒரு வாக்களை பெற்றிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு வாக்களை பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுநூற்று முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறது. சர்வஜன அதிகாரம் இருநூறு வாக்குகளை பெற்றிருக்கிறது. அது மாத்தளை மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள். அடுத்து மொனராகலை மாவட்டத்தினுடைய இறுதி முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து எழுநூற்று முப்பது வாக்குகள். ஐக்கிய மக்கள் சக்தி அறுபத்தி இரண்டாயிரத்து பதினான்கு வாக்குகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பதினோராயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு வாக்குகள். புதிய ஜனநாயக முன்னணி பத்தாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறது. சர்வஜன அதிகாரம் மூவாயிரத்து நானூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளை பெற்றிருக்கிறது. அது மொனராகலை மாவட்ட இறுதி முடிவுகள். பதுளை மாவட்டம் பசர தேர்தல் தொகுதி முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதினேழாயிரத்து ஐநூற்று பதினைந்து. ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை பத்தாயிரத்து நூற்று எழுபத்தெட்டு. புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்று. ஸ்ரீலங்கா புதிய பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஐநூற்று ஐம்பத்தேழு. சர்வஜன அதிகாரம் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை முன்னூற்று எழுபத்து மூன்று. அது பதுளை மாவட்டம் பசர தேர்தல் தொகுதி முடிவுகள். மொனராகலை மாவட்டம் பிபில தேர்தல் தொகுதி முடிவுகளை பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி முப்பத்து மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதிமூவாயிரத்து இருநூற்று பதிமூன்று. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று. புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து முன்னூற்று பத்து. சர்வஜன அதிகாரம் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை எழுநூற்று ஐம்பத்தைந்து. அது மொனராகலை மாவட்டம் பிபில தேர்தல் தொகுதி முடிவுகள்.
சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட மருத்துவர் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் வாக்கெண்ணும் நிலையம் அருகே நேற்றிரவு குழப்பத்தில் ஈடுபட்டார். யாழ்ப்பாணம் வாக்கெண்ணும் நிலையமான யாழ் மத்திய கல்லூரி அருகே கடமையில் இருந்த போலீசாருடன் சுயேட்சை குழுவாக போட்டியிட்ட மருத்துவர் அர்ச்சுனா நேற்றிரவு குழப்பத்தில் ஈடுபட்டார். சுயேட்சை குழு வேட்பாளரான அர்ச்சுனா நேற்றிரவு வாக்கெண்ணும் நிலையத்துக்கு வருகின்ற நிலையில் தனது வாகனத்தை யாழ்ப்பாணம் பொதுநூலகம் முன்பாக நிறுத்த முற்பட்டிருந்தார். அந்த பகுதியில் வாகனங்களை நிறுத்த போலீசார் தடை விதித்தனர். இதனால் அங்கு பணியில் இருந்த போலீசார் வாகனத்தை அங்கிருந்து எடுக்குமாறு கூறினர். ஆனால் வாகனத்தை எடுக்க மறுத்த அர்ச்சுனா போலீசாரை தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டியுள்ளார். இதையடுத்து அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் சிறிது நேரத்தில் அங்கு நிலைமை சுமூ சுமூகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் வாக்கெண்ணும் நிலையம் அருகே கலகமடக்கும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் ஒரு வார காலத்துக்கு பேரணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் ஒரு வார காலத்துக்கு ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகளை முன்னெடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் விதிகள் மீறல் குற்றச்சாட்டில் நேற்று மட்டும் ஐம்பத்தொரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் ஐம்பத்தொரு பேர் தேர்தல் தினமான நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கைதானவர்களில் இருவர் வேட்பாளர்கள் என்றும் அவர்கள் இருவரும் வவுனியா, புத்தளம் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். வாக்குச்சீட்டை படம் எடுத்தமை, வாக்குச்சீட்டை கிழித்தமை, பணம் விநியோகித்தமை, தாக்குதல் நடாத்தியமை, பிரசாரத்தில் ஈடுபட்டமை போன்ற தேர்தல் விதிகளை மீறிய குற்றச்சாட்டுகளிலேயே இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் டான் தமிழின் பிரதான காலைநேர செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.